அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன் அல்ஹம்துலில்லாஹ், இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு நஸ்தஈனுஹு நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன்னாஸ், யா அய்யுஹன்னாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதீ ஹலக மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ. வத்தகுல்லாஹ அல்லதீ தஸஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா.
يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனை நாம் போற்றி புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுகிறானோ அவரை நேர் வழி செலுத்துப்போர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை, அவன் தனித்தவன், அவன் கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், அவனுடைய நிச்சயமாக முஹம்மது அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள், நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவர்களிருந்து அவர் துணை படைத்தான், அவரிலிருந்து ஏராளம் ஆண்களையும் பெண்களையும் பல்கி பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி மற்றவர்களிடம் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சு கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ் அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லியே கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்களின் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான் வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் மிக உண்மையானது அல்லாஹுடைய வேதமாகும், நடைமுறையில் மிகவும் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துகளாகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். நரகத்திற்கான ஒரே வழி தர்காவை ஜாரத்தற்ற பேரில் போய் தர்காவில் கும்பிடுவது, அங்கே படுப்பது, அங்கே பாத்தியா ஓதுவது, அங்கே கையேந்துவது என்பது நரகத்திற்கான வழி என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரத்தன சுருக்கமாக சொல்லியிருக்கிறார்கள். ஷிர்கை ஒருபோதும் இஸ்லாம் அனுமதிப்பதில்லை. ஷிர்கை நீங்கள் செய்துவிட்டு அதற்கு காரணம் கூறினால் அதை ஒருபோதும் இஸ்லாம் ஏற்றுக்கொள்வதில்லை.
நாம் இப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்துள்ளார்கள். ஆனால் குர்ஆனிலேயே முன்னறிவிப்புகள் இருக்கிறது. அதை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று அதற்கான தலைப்பு, நாம் இதுவரை தலைப்பு பார்த்திருக்கிறோம். முஸ்லீம்களை வெற்றி, யாராலும் கொல்ல முடியாத தலைவர், மக்கா வெற்றி பற்றிய முன்னறிவிப்பு, நயவஞ்சகர்கள் வெளியேற்றப்படுவது. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மிக முக்கியமான ஒரு தலைப்பு. அந்த தலைப்பு என்னவென்றால், பாதுகாக்கப்பட்ட ஃபிரௌனின் உடல். இந்த ஃபிரௌன் மூசா நபி காலத்தில் வாழ்ந்தவன், தன்னைத்தானே இறைவன் என்று வாதிட்டவன். அதனால் பல பேரை அழித்து ஒழித்திருக்கிறான். மூசா நபிக்கு பல இன்னல்களை கொடுத்திருக்கிறான். தன் சமுதாயத்தில் ஆண் குழந்தை பிறந்து தன்னை அழிக்கும் என்று எண்ணி அனைத்து ஆண் குழந்தைகளையும் கொன்றுவிட்டு பெண் பிள்ளை உயிரோடு விட்டு விட்டான். அவனுக்காக இறைவன் பல அத்தாட்சிகளை இறக்கியும் அவன் நம்பவில்லை. இறுதியாக மூசா நபி அவர்களை தூதராக அனுப்பி செய்தியை சொன்னான். அப்பவும் நம்பவில்லை. மூசா நபியும் ஒரு இறைவனை நம்பி மூசா நபியிடம் வந்த அனைத்து மக்களையும் கொல்வதற்காக விரட்டி வந்தபோது, அப்பொழுது கடல் குறுக்கிட்ட பொழுது அந்த கடலை பிளந்து மூசா நபி அவர்களை இறைவன் காப்பாற்றினான். அந்த கடலில் ஃபிரௌனை மூழ்கடித்து மறுமை நாள் அத்தாட்சியாக அந்த ஃபிரௌனுடைய உடலை நாம் இன்று பாதுகாப்போம் என்று இறைவன் ஏற்றுக்கொண்ட சொன்ன வாக்கு இன்று வரை அவனுடைய உடல் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. அதுதான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஃபிரௌனின் உடலை அல்லாஹ் பாதுகாத்து வைத்து இறுதி காலத்தில் வெளிப்படுத்துவான் என்பது சில அறிஞர்களின் விளக்கமாகும். பாதுகாக்கப்பட்ட ஃபிரௌனின் உடல் பிற்காலத்தில் கண்டுபிடிக்கப்படும் என்று திருக்குர்ஆன் கூறுவதை மெய்ப்பிக்கும் வகையில் அவனது உடல் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் கூறுகின்றனர். பண்டைய எகிப்தியர்கள் இறந்தவர்களின் உடலை பாதுகாப்பதற்காக உரிய ரசாயனங்களை பயன்படுத்தி ஒரு பெட்டியில் உடலை வைத்து மூடுவார்கள்.
இவ்வாறு பாதுகாக்கப்படும் உடல் மம்மி எனப்படுகின்றது. பிறகு அதன் மேல் பிரமிட் எனும் கோபுரத்தை அமைப்பார்கள். 1898ஆம் ஆண்டு லாரட் என்பவரால் ஒரு பள்ளத்தாக்கில் மம்மி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. இது எகிப்தின் தலைநகரான கெய்ரோவுக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. பிறகு 1907ஆம் ஆண்டு இதை முழுமையாக ஆய்வு செய்வதற்காக எலியட் ஸ்மித் என்பவரிடம் எகிப்து அரசு ஒப்படைத்தது. அவர் விரிவான ஆய்வு செய்து அது ஃபிரௌனின் உடல்தான் என்பதை உறுதிப்படுத்தினார். கடலில் மூழ்கடித்து கொல்லப்பட்ட ஃபிரௌனின் உடல் கரையில் ஒதுங்கி அன்றைய மக்கள் அதை எடுத்து மம்மியாக்கி மன்னர்களை அடக்கம் செய்யும் ஒரு பள்ளத்தாக்கில் புதைத்திருக்கலாம் என்று ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். திருக்குரான் அருளப்பட்டு பல நூற்றாண்டுகள் கழித்த பின் ஃபிரௌனின் உடல் கண்டெடுத்து மீட்கப்பட்டது திருக்குரான் இறைவனின் வார்த்தை என்பதை நிரூபிக்கும் சான்றாகும் எனவும் இவர்கள் கூறுகின்றனர். ஒரு உடல் கண்டுபிடிக்கப்பட்டு அது ஃபிரௌனின் உடலாக இருக்க கூடும் என்று ஆய்வாளர்கள் சொல்லி உள்ளதால் இந்த கருத்தையே இன்றைய காலத்தில் அதிகமான முஸ்லிம்கள் கொண்டுள்ளனர். ஒரு உடல் கண்டெடுக்கப்பட்டதை காரணமாக கொண்டு ஒரு கருத்துக்கு வருவதில் தவறில்லை. ஆனால் திருக்குரானில் பயன்படுத்தப்பட்டுள்ள வாசகம் அந்த கருத்துக்கு இடம் தரும் வகையில் இருக்க வேண்டும். ஆனால் அப்படி இல்லை என்பதே உண்மையாகும். இவ்வசனத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ள வாசகம் என்ன? உனக்கு பின்னால் இருப்பவர்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கும் பொருட்டு இன்றைய தினம் உன்னை உன் உடலுடன் நாம் காப்பாற்றுவோம் என்றுதான் இவ்வசனத்தில் நேரடியாக சொல்லப்பட்டுள்ளது. உன்னை உன் உடலுடன் நாம் காப்பாற்றுவோம் என்ற சொல் உயிரற்ற உடலை பாதுகாப்போம் என்று பொருளை தராது. என்றைக்கு ஃபிரௌன் மூழ்கடிக்கப்பட்டானோ அன்றே அவன் காப்பாற்றப்பட்டதாகத்தான் இவ்வசனம் கூறுகிறது. இன்று உன்னை உன் உடலுடன் காப்பாற்றுவோம் என்ற வாசகத்தில் இருந்து இதை அறியலாம். வெறும் உடலை பாதுகாப்போம் என்றால் உன் உடலை பாதுகாப்போம் என்றுதான் இறைவன் கூறியிருப்பான். உன்னை உன் உடலுடன் காப்பாற்றுவோம் என்று சொல்லியிருக்க மாட்டான். உன்னை உன் உடலுடன் காப்பாற்றுவோம் என்று சொல்லப்பட்டுள்ளதால் மற்றவர்கள் கடலில் மூழ்கி செத்தது போல் இவன் சாகவில்லை. மாறாக உடலுடன் உயிருடனும் அவன் கரை ஒதுங்கி இருக்க வேண்டும்.
என்ற கருத்தை தான் இந்த வாசகத்தில் இருந்து பெற முடியும். உனக்கு பின்னுள்ளவர்களுக்கு அத்தாட்சியாக இருக்கும் பொருட்டு உன்னை உன் உடலுடன் காப்பாற்றுவோம் என்றால் இவ்வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான். அவனது உடலை மட்டும் பாதுகாத்து பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின்னால் வெளிப்படுத்துவதால் அதில் பெரிய பாடமும் படிப்பினையும் இருக்காது. அது அவனது உடல்தானா என்பதே ஊடகத்தின் அவனது உடல்தானா என்பதே ஊகத்தின் அடிப்படையிலானது என்று மறுப்பு சொல்ல அதிக வாய்ப்பு உண்டு. மேலும் ரசாயன பூச்சுக்கள் மூலம் ஃபிரௌனின் உடல் மட்டுமின்றி இன்னும் பல உடல்கள் பாதுகாக்கப்பட்டு வருவதால் இதில் பெரிய பாடம் ஒன்றும் இல்லை என்று கூறப்படவும் வாய்ப்பு உள்ளது. மேலும் பாதுகாக்கப்படுவதாக சொல்லப்படும் உடல் உடலாக இல்லை, கருவாடாகத்தான் உள்ளது என்பதும் கவனிக்கத்தக்கதாகும். ஃபிரௌனும் அவனுடைய கூட்டத்தினரும் மூழ்கடிக்கப்பட்டவுடன் ஃபிரௌன் மட்டும் உயிருடன் கரையில் உயிருக்கு போராடும் நிலையில் ஒதுக்கப்பட்டிருக்கலாம். படைபலமும் அதிகாரமும் இல்லாதவனாக அவன் கரைக்கு ஒதுங்கியதால் பொதுமக்களுக்கு அவன் பாடமாக ஆகி மரணித்திருக்கலாம் என்பதுதான் இவ்வசனத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ள வாசகங்களுக்கு ஏற்ப அமைந்துள்ளது. உன்னை உன் உடலுடன் என்று காப்பாற்றுவோம் என்ற நேரடியான வார்த்தைகளுக்கு இந்த விளக்கமே நெருக்கமாக உள்ளது. இவ்வாறு விளங்கும் போது கண்டெடுக்கப்பட்ட உடலை ஃபிரௌனின் உடல் என்று சொல்ல வேண்டிய நிலை வராது. அது ஃபிரௌனின் உடலாகவே இருந்தாலும் அது திருக்குரான் சொன்ன முன்னறிவிப்பு என்று ஆகாது. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு ஒரு சிறு அளவு தான் புரிஞ்சிருக்கு. அதாவது இன்னைக்கு பார்க்குற உடல் ஃபிரௌன் உடல் இல்லை என்பதையும், ஆனால் இருக்கலாம் என்பதையும் சொல்லியிருக்கிறார்கள். அதே போல் அவன் மூழ்கடிக்கப்படவில்லை, அவன் கரை ஒதுங்கியிருக்கலாம். அன்றைய காலத்தில் அவன் இழிந்தவனாக கரை ஒதுங்கப்பட்டு மரணித்திருக்கலாம் என்று இந்த கருத்துக்களிலிருந்து கூறப்படுகிறது. எதுவாக இருந்தாலும் அவன் மறுமை நாளுக்கு அத்தாட்சியாக திருக்குரான் கூறுகிறது. இன்ஷா அல்லாஹ் நாம் இறைவனுடைய சொல்லையும் நபிகள் நாயகத்துடைய வழிமுறையும் பின்பற்றுவோர்கள் செய்வோற்றும் கட்டுப்பட்டோம் எங்கள் இறைவா உன்னதை மன்னிப்பை வேண்டுகிறோம்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅஹுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்ல் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா வசிஅ குர்சியுஸ் ஸமாவாதி வல் அர்ல் வலா யஹுதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலியுல் அஸீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு ஆழ்ந்த உறக்கமோ சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவம் மிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் முஃமினூன் குல்லுனா ஆமன பில்லாஹி வ மலாயிகதிஹி வ குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலு சமிஹ்னா வ அத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ லஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா நசீனா வ அக்தனா ரப்பனா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வக்ஃபன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மத் தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார், நம்பிக்கை கொண்டோரும் மீது நம்பினார்கள். அல்லாஹையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்களை எவருக்கிடையும் வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்ட தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியது. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்துவிட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாததை எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி. உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக என கூறுகின்றனர். இன்ஷா அல்லாஹ் தினந்தோறும் நாம் இறைவன் பாதை சொல்லிக்கொண்டும் அதில் வரும் சில விஷயங்களை பேசிக்கொண்டும் இருக்கிறோம். உச்சரிப்புகள் தவறாக இருந்தால் மன்னிக்கவும்.
தெரியாததை நீங்கள் எழுதி எனக்கு கற்றுக் கொடுங்கள். எனக்கு தெரிந்ததை உங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்கிறேன். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு இஸ்லாத்தை பற்றி பேசினால் நம்மளுடன் இருக்கும் மலக்குமார்கள் நமக்கு நன்மை அதிகமாக எழுதி மேல் அதிகமான நன்மைகளை சேர்த்து கொண்டு அனைவரும் ஒற்றுமையுடன் சொர்க்கம் நுழையக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் நன்மையை தீமையை தடுத்து இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் கொடுத்து உதவி செய்து அந்த சொர்க்கத்தை அடையக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் நம்மளுக்கு அருள் புரிய வேண்டும். அதை நாம் தொழுகை என்றும் சாவி மூலம் திறப்பதற்காக தினந்தோறும் 5 வேளை தொழுது துவாக்களின் மூலம் நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை மாற்றிக்கொண்டு நல்ல முறையை வாழக்கூடிய நல்மக்களாக அந்த வல்ல ரஹ்மான் நம்மளை மாற்றி அமைக்க வேண்டும். தீயவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அவர்களிடம் இருந்து நம்மளை காப்பாற்றி பல ஆண்டுகளாக வாழ வைக்கும் அந்த வல்ல ரஹ்மானை போற்றி புகழ வேண்டும். எந்த நேரத்தில் மரணம் வரும் என்பதை எந்த மனிதர்களாலும் அறிய முடியாது என்பதுதான் உண்மை. எவன் எப்பொழுது சாகுவான், எப்பொழுது உடல்நலம் குறைவால் பாதிக்கப்படுவான் என்பதை யாராலும் அறிய முடியாது. அதனை மறந்த மனிதன் சக மனிதனுக்கு தீங்கிழைத்து சுகம் காண்கிறான். நாம் அதிகாரம் படைத்தவர்களாக இருக்கிறோம், நம்மளால் யாரும் நம்மளை ஒன்றும் செய்ய முடியாது என்று நினைத்து கொண்டிருக்கிறான். தற்பெருமையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஒருபோதும் இல்லை. இறைவன் பிடிக்க வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக பிடிப்பான். குரானில் ஒரு முந்தவும் மாட்டார்கள், பிந்தவும் மாட்டார்கள். அவர்களுடைய உயிர் சரியான நேரத்தில் எடுக்கப்படும் என்று இறைவன் வாக்களித்துள்ளான். நாம் போராடி ஒரு விஷயம் பெறலாம், பெறாமலும் இருக்கலாம். அதற்காக நம்மளுடைய அந்த போராட்டம் வெற்றி அடையாது என்று நாம் சோர்ந்து விடக்கூடாது. கண்டிப்பான முறையில் இறைவன் அதற்கான வெற்றியை கொடுப்பான். தாமதமாக கொடுத்தாலும் நிறைவாக கொடுப்பான். இங்கே கொடுக்கவில்லை என்றாலும் அவனுடைய அந்த மகஷர் மைதானத்தில் கண்டிப்பாக உங்களுக்கான தீர்வு கிடைக்கும் என்பதை முழு உறுதியுடன் நம்பி பயணியுங்கள். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நம்மளுக்கு பலன் அளிக்கும். கயவர்களும் நயவஞ்சகர்களும் நரகம் செல்வார்கள். நல்லவர்களும் நல்குணம் படைத்தவர்களும் சொர்க்கம் செல்வார்கள் என்பதுதான் இறைவனோட வாக்காக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அப்படிப்பட்ட நல்லவர்களுடன் நாம் சேர்ந்து அந்த உயர்தரமான சொர்க்கத்தை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவானாக என்று சொல்லி வாஹர்தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நன்றி. கடலூர் பையன் வாங்க, நல்லா இருக்கீங்களா? ரமேஷ் சுரேஷ் வாங்க, நல்லா இருக்கீங்களா தம்பி? ஏச்சிபி முஹம்மதா, என்ன பேர்? அஜீப் முகமது வாங்க. ராவணன் வாங்க, நல்லா இருக்கீங்களா? அஜீப் முஹம்மது அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. வந்து பொறுமையாக இருந்து என்னுடைய உரையை கேட்ட அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. உங்களுக்கு அந்த வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக. உங்கள் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும். இந்த பொழுது உங்களுக்கு நற்பொழுதாக அமையட்டும். யார் ஒருவர் ஃபஜரை தொழுகவில்லையோ சொல்ல முடியாது. ஏனென்றால் நபிகள் நாயகத்திடம் வந்து ஒருவர் கேட்டார், இன்று எனக்கு நல்ல நாளா என்று, நீங்கள் ஃபஜரை தொழுதீர்களா என்று தொழுதுட்டு வாருங்கள் என்று அனுப்பிவிட்டார்கள். 3 தடவை அதே மாதிரி செய்தார்கள். இதிலிருந்து நாம் புரிந்து கொள்வது, ஃபஜரை தொழுதால் இறைவன் நம்மளை பாதுகாக்கிறான் என்பதுதான். இன்ஷா அல்லாஹ் தொழுகையை பேணிக் கொள்ளுங்கள். தொழுகை கடமையாக்கப்பட்டுள்ளது. மற்றவர்களுக்கும் எடுத்து உரைத்து அவர்களையும் நல்வழியில் செலுத்தக்கூடிய நல் மக்களாக ஆகுங்கள். அனைவருக்காகவும் துவா செய்யுங்கள். உலகத்தில் பல மனிதர்கள் அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டு மிக வேதனையில் அழுது கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக நீங்கள் கையேந்துங்கள். உங்களுக்காக இறைவன் உங்களுக்கு அனைத்து செல்வங்களையும் கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். நன்றி. நாளைக்கு பார்ப்போம். லைக்கு போடாதவங்க கண்டிப்பாக லைக்கை போடுங்க. லைக்கு போடுறதுக்கு கை வலிக்குதா என்று தெரியவில்லை. லைக்கை போடுங்க. லைக்கு போடுறதும் ஒரு தர்மம் தான் இப்போ யூடியூப் பொறுத்த வரைக்கும். லைக்கை போடுங்க.